தெற்கு லண்டனில் உள்ள ஒரு முக்கிய மறுவாழ்வு மையம் தனது ஊழியர்களை தொடர்ந்து பல நாட்களுக்கு மிக நீண்ட நேர வேலை செய்ய அனுமதித்ததற்காகவும் நோயாளிகளின் பாதுகாப்பில் குறைபாடுகளை கொண்டிருந்தமைக்காகவும் தரம் உயர்த்தப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கிங்ஸ்டன் மறுவாழ்வு மையத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் போது ஊழியர் பற்றாக்குறை, இடர் மேலாண்மை மற்றும் மருந்து வழங்குதலில் உள்ள குளறுபடிகள் காரணமாக நோயாளிகளுக்கு பாதிப்பு ஏற்படும் அபாயம் இருப்பதாக பராமரிப்பு தர ஆணையம் கண்டறிந்துள்ளது. சில ஊழியர்கள் தொடர்ந்து 10 நாட்கள் வரை தினமும் 12 மணி நேர ஷிப்ட் முறையில் பணியாற்றியது தெரியவந்துள்ளது. போதிய கண்காணிப்பு இல்லாததால் சில நோயாளிகளுக்கு படுக்கை புண்கள் மற்றும் கடுமையான உடல்நல பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. ஒருவருக்கு அறுவை சிகிச்சை செய்யும் அளவிற்கு நிலைமை மோசமடைந்ததாக கூறப்படுகின்றது. ஊழியர் பற்றாக்குறையால் நோயாளிகள் படுக்கைக்கு செல்ல அல்லது பிற தேவைகளுக்கு 1.5 மணி நேரத்துக்கு மேலாக காத்திருக்க வேண்டிய சூழல் இருந்துள்ளது. மருந்துகள் வழங்குவதில் பிழைகள் மற்றும் முறையான பதிவு மேலாண்மை இல்லாமையை ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள மையத்தை நடத்தும் CHD living அமைப்பினர் நோயாளிகளின் பாதுகாப்பிற்கே தாங்கள் முன்னுரிமை அளிப்பதாக கூறியுள்ளது. புதிய டிஜிட்டல் கண்காணிப்பு முறைகள், ஊழியர்களுக்கு மேலதிக பயிற்சிகள் மற்றும் அனுபவம் வாய்ந்த புதிய மேலாளர் ஒருவரை நியமித்தல் போன்ற நடவடிக்கைகளை ஏற்கனவே எடுத்துள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஆய்வின் போது ஊழியர்கள் கனிவாக நடந்து கொண்டதை ஆய்வாளர்கள் பாராட்டிய போதிலும் ஒட்டுமொத்த பாதுகாப்பை உறுதி செய்ய அந்த மையம் மேம்பாடு தேவை என தரவரிசையில் வைக்கப்பட்டுள்ளது.